அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீமி அம்மா பஅது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் தபா தாபியீன்களின் மீதும் இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சலாமும் சலாத்தும் உண்டாவதாக. ஆமீன். இன்னைக்கு நான் பேச வந்திருக்க தலைப்பு எல்லாம் அவன் செயல். அல்லாஹ்வால் தான் ஆகவும் முடியும், அழியவும் முடியும், ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம எதுவுமே எந்த செயலுமே நடக்காது ஃபர்ஸ்ட், சரிங்களா? ஒரு மனுஷன் வந்து பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அதுதான் நடக்கும். அல்லாஹ் வந்து அந்த அவனுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ஆஹ் அவனுடைய கல்வியா இருக்கட்டும், அவனுக்கு கொடுத்த மார்க்க அறிவா இருக்கட்டும், இல்ல அவனுக்கு கொடுத்த திருமண வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கட்டும், குழந்தை செல்வமா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவனுடைய நாட்டத்தோடு தான் நடக்குதுங்க. எதுவுமே அவனுடைய சக்தி இல்லாம நம்மளால செய்யவும் முடியாது. அதாவது இறைவனுடைய நாட்டம் இல்லைன்னா நம்மளால இங்க எதுவுமே கிடையாது. இந்த பூமியே ஆஹ் வே வேலை செய்யாம போயிடும், சரிங்களா? அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அல்லாஹு தாலா என்ன சொல்றான், வாழ்வை தருவதும் மரணத்தை தருவதும் அல்லாஹு தாலா தான். மேலும் அவன் ஏதாவது ஒரு காரியத்தை முடிவு எடுத்துவிட்டால் அவன் ஆகுக என்ற வார்த்தையை கூறினால் அது உடனே ஆகிடும், சரிங்களா? அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து ஆஹ் அல்லாஹ் வந்து பணத்தை கொடுக்கணும், செல்வத்தை கொடுக்கணும்னு நாடி இருந்தானா எவ்வளோ கோடி மக்கள் அதை தடுத்தாலும் அதை என்ன பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது யாராலையும். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு பிறர் வந்து நான் இந்த காசை கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா அது அல்லாஹ் நாடலைன்னா அது அவங்க கிட்ட போய் எப்பயுமே சேராது, சரிங்களா? அதுதான் அல்லாஹோடைய நாட்டம். அதே மாதிரி இந்த உலகத்துல வாழ்ற ஒரு சிறு ஆஹ் அணுக்கள் கூட அவனுடைய நாட்டம் இல்லாம அசையாது, சரிங்களா? அதே மாதிரி அல்லாஹ் கிட்ட வந்து சில தன்மைகள் இருக்கு. அதாவது ஒரு ஆறு தன்மைகள் இருக்கு. என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அறிவு, சரிங்களா? அவனோட அறிவால் அவன் எல்லாத்தையும் என்ன பண்ணக்கூடிய அறியக்கூடியவனா இருக்கான், சரிங்களா? நம்ம எப்படி இருக்கோம், நம்ம நம்மளுடைய உடல்னு ஒண்ணு அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஆனா இது நம்மளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கண்டிப்பா கிடையாது, நம்மளுக்கு இது சொந்தம் கிடையாது, சரிங்களா? இதுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு பார்ட்ஸுமே எப்படி செயல்படுதுன்னு நமக்கு தெரியுமா? நம்ம உடல் தான், இதுக்குள்ள இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே நம்மளோட தான். இந்த இதயம் துடிக்கிறது, அப்புறம் வந்து கிட்னி வேலை செய்யறது எல்லாமே இருக்கு. ஆனா ஏதாச்சும் ஒண்ணு ரிப்பேர் ஆயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியுமா? அது ஒரு சிம்டம்ஸ் காட்டி அதுக்கப்புறம் நமக்கு நோய்வாய்ப்பட்டாதான் வந்து அது பாதிச்சிருக்குன்னே தெரியும், சரிங்களா? நம்ம உடல்ல இருக்கிற ஒரு சில பார்ட்ஸே சரியில்லைன்னு நமக்கு தெரியல. ஆனா அல்லாஹ் தாலா வந்து நம்ம உடல்ல இருக்கிற ஒரு ஒரு நுண்ணறிவையும் அறியக்கூடியவனா இருக்கான், சரிங்களா? நம்மளுடைய ஒரு ஒரு நுண்ணுயிர்களுமே வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத அறியக்கூடியவனா இருக்கான். அதுக்கடுத்தது அல்லாஹோட வல்லமை. அல்லாஹோட வல்லமை என்றா அல்லாஹ் வந்து எதை நாடினானோ அதை செய்யக்கூடியவனா இருக்கான். சரிங்களா? இப்ப வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆஹ் ஃபிரௌனோட காலத்துல வந்து ஃபிரௌன் என்ன பண்ணானா வந்து ஒரு கனவு கண்டானாம். என்ன பண்ணானா, ஆஹ் ஒருத்தர் வந்து வராங்க, அவங்களால ஒரு குழந்தையினால அவங்களுடைய ஃபுல் சமுதாயமே வந்து ஆஹ் சுக்குநூறா போறதை வந்து அவன் கனவு கண்டிருக்கான். சரிங்களா? அதை வந்து பிறர்கிட்ட சொல்லி என்னன்னு கேட்கும் போது அவங்க வந்து ஆஹ் அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அல்லாஹு தாலா என்ன பண்ண, வேலவர்கள்னு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை வந்து அவன் அழிக்கணும்னு நினைச்சிருக்கான். ஆனா அல்லாஹு தாலா என்ன பண்றானா, அந்த குழந்தை மூலமாவே அவங்கள வந்து அழிக்க போறான். ஆனா அது யாருக்கு தெரியாது, ஃபிரௌனுக்கு தெரியாது. சரிங்களா? ஃபிரௌன் அது தெரியாமையே அந்த குழந்தை என்ன பண்றான், அதாவது மூசா நபி, மூசா நபியை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய தாய் தான், அவங்களோட மனைவி தான் வந்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்க, அவங்க குழந்தைய வளர்க்குறாங்க. ஆனா அந்த குழந்தையின் மூலமா தான் என்ன பண்றாங்க, அந்த அந்த சமுதாயமே வந்து அழிஞ்சு போகுது. சரிங்களா? அதனால வந்து அல்லாஹ் ஒண்ணு நாடிட்டானா அதை கண்டிப்பா அதை முடிச்சிருவான். சரிங்களா? அல்லாஹோட வல்லமைங்கிறது இதுதான். மனிதர்கள் என்ன நினைச்சாலும் என்ன ஆகாது, அது நடக்கவே நடக்காது. அல்லாஹ் ஒண்ணு நாடினா மட்டும்தான் அது நடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் அல்லாஹோட உயிர், அல்லாஹ் வந்து எப்பயுமே என்ன பண்றான், உயிரோட தான் இருக்கான். அல்லாஹுக்கு மவுத்துங்கிறது கிடையாது. பசி, தூக்கம், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் பசி, தூக்கம் எதுவுமே கிடையாது அல்லாஹ்வுக்கு. சரிங்களா? அல்லாஹ்வுக்கு தாய் தந்தையரோ சகோதர சகோதரிகளோ யாருமே கிடையாது. அல்லாஹ் வந்து அவன் ஒரு தனித்துவம் மிக்கவன், உயர்வு மிக்கவன். சரிங்களா? அதனால அல்லாஹ் எப்பயுமே உயிரோட தான் இருப்பான். அதுக்கடுத்தது செவி. அல்லாஹ்னால எல்லாத்தையுமே கேட்க முடியும். நம்ம ஒரு மனிதர்கள், நமக்கு ரெண்டு காது தான் இருக்கு. நம்மனால நம்ம கிட்ட என்ன நடக்குதோ, சுத்தி என்ன நடக்குதோ அதை கேட்க முடியும். ஆனா அல்லாஹ்னால இந்த மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த மக்களுடைய எல்லா பேச்சுக்களையும் அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க எல்லாத்தையுமே கேட்க முடியும் அவனால. சரிங்களா? அவன் அனைத்தையும் செவியக்கூடியவன் தான். அதே மாதிரி ஒரு இலை இருக்குன்னா அந்த இலையுடைய அசைவை கூட அல்லாஹ்னால செவியுற முடியும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா குர்ஆன்ல? அதே மாதிரி பார்வை, அல்லாஹ் அனைத்தையுமே பார்க்கிறான். அல்லாஹ் வந்து ஆஹ் இது நம்மளால ரெண்டு கண்ணை வச்சுட்டு நம்ம சுத்தி இருக்கிற மனிதர்களை தான் பார்க்க முடியும். இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? கண்டிப்பா கிடையாது. ஆனா அல்லாஹு தாலா வந்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே பார்க்கக்கூடியவனா இருக்கான். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான், வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு வ யஅலமு மா பில் மா ஃபில் பர்ரி வல் பஹ்ர் வமா தஸ்குது மின் மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா வலா ஹப்பத்தின் ஃபீ லுமாத்தில் அர்லி வலா ரபுத்தி வலா வலா ரபுத்தி வலா யாப் யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன்.
அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஆஹ் அவனிடம் ஆஹ் மறைவானவற்றை திறவுகோலாக இருக்கு. சரிங்களா? மறைவான மறைவான எல்லா விஷயங்களுமே அவன்கிட்ட சாவி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அல்லாஹ். சரிங்களா? எந்த ஒரு மறைவான விஷயமுமே வந்து அவன் முன்னாடி என்னது அது தெளிவானதுதான். அவனுக்கு எல்லாமே தெளிவா தெரியும். சரிங்களா? எதுவுமே அவனுக்கு மறைவானதே இல்லை. நம்ம ஒரு விஷயத்த மனசுக்குள்ள மறைச்சு வைக்கிறோம்னா அது வந்து நமக்கு மறைஞ்சிருக்கு, நம்ம யார்கிட்டயும் சொல்லல, நம்ம ஒரு தப்பு பண்றோம், மறைவான ஒரு தப்பு பண்றோம். சரிங்களா? அந்த தப்பை நம்ம என்ன பண்றோம், யார்கிட்டயுமே நம்ம சொல்லல, யாருக்கும் தெரியாதுங்கிற தைரியத்துல நம்ம இருக்கோம். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதை கூட அறியக்கூடியவனா இருக்கான். சரிங்களா? அதே மாதிரி அவற்றை எவரும் அறியவும் முடியாது. யார்கிட்டையுமே எல்லா விஷயங்களையுமே வந்து நம்மளால அறிய முடியுமா? இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என்னால என்ன பண்ண முடியாது, அறிய முடியாது. உங்களுடைய பேச்சு திறனை கொண்டு கூட என்னால அறிய முடியாது. ஆனா அல்லாஹ் என்ன பண்றான், நம்மளுடைய மனசுல இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை கூட அல்லாஹ் அறியக்கூடியவனா இருக்கான். அதே மாதிரி இந்த உலகத்துல வந்து எவ்வளவு மரங்கள் இருக்கு, செடிகள் இருக்கு. அந்த மரம் செடி, ஒரு மரம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல எவ்வளவு இலைகள் இருக்கு, அந்த இலைகள் எந்த நேரத்துல அசையும், அந்த அசைவு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே அல்லாஹ் என்ன பண்றான், அறியக்கூடியவனா இருக்கான். சரிங்களா? அல்லாஹ் வந்து அந்த ஆஹ் கடலுக்கு அடியில இருக்கிற அந்த நுண்ணுயிர்களையும் ஆஹ் வானத்துக்கு மேல இருக்கிற நட்சத்திரங்களை கூட அல்லாஹ் வந்து அறியக்கூடியவனா இருக்கான். அப்புறம் அல்லாஹுடைய நாட்டம், கடைசியா அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம இங்க எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த உலகம் இப்ப நம்ம எல்லாருமே இங்க வந்து கூடி இருக்கோம் அப்படின்னா அது யாரோட நாட்டம்? அல்லாஹோட நாட்டம் தான். அதே மாதிரி நம்ம இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்துல நம்மள அல்லாஹ் வந்து ஒன்று கூடி இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். அல்லாஹுடைய நாட்டம் இருந்தாதான் அதுவும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம எல்லாருமே யாரோட நாட்டத்தோட இங்க இருக்கோம்? அல்லாஹோட நாட்டத்தோட தான் இங்க இருக்கோம். அல்லாஹுவின் நாட்டம் இல்லாம ஒரு அணு கூட அசையாது. அல்லாஹு தஆலா வந்து எல்லாத்தையுமே பார்க்கக்கூடியவனாகவும் செவியுறக்கூடியவனாகவும் இருக்கலாம். ஆனா நம்ம மனிதர்கள் என்ன பண்றோம்னா அல்லாஹ்வினுடைய வல்லமையையும் தன்மையையும் மறந்துட்டு நம்ம இங்க இருக்கோம். சரிங்களா? என்ன பண்றோம், நம்ம வந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ற ஒரு இடத்துக்கு நம்ம போக மாட்டேங்கிறோம். அல்லாஹ்வுடைய நினை நினைவு கூர்ற இடத்துக்கு நம்ம என்ன பண்றோம், போக மாட்டேங்கிறோம். அவன் நம்மளுக்கு விதிச்ச ஒரு இது தொழுகை. சரிங்களா? அல்லாஹுடைய ஆஹ் அல்லாஹ் நம்மளுக்கு நீங்க என்னை வணங்குங்க, என்னை மட்டும்தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறது யார்? அல்லாஹ். சரிங்களா? அல்லாஹ் நம்மளை என்ன பண்றான்னா, நீங்க வணங்குங்க, வணங்குறதுக்காக மட்டும்தான் உங்களை அமைச்சிருக்கேன், நீங்க வந்து உங்களுடைய மரணம் வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், என்னதான் வணங்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் உங்களை அமைச்சிருக்கான். ஆனா நம்ம என்ன பண்றோம், அல்லாஹ்வை வணங்குறதை விட்டுட்டு இருக்கிற நிறைய செயல் அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அதுதான் நம்மளுக்கு வந்து மறுமையில வருமா? கண்டிப்பா கிடையாது. அல்லாஹ்வை வந்து எந்த கூட்டத்துல நம்ம பேசுறோமோ நம்மளை சுத்தி யார் இருக்கா? மலக்குமார்கள் இருக்காங்க. நம்மளை சுத்தி அவங்களுடைய அவங்களோட ரெக்கையால வந்து நம்மளை சூழ்ந்து இருக்காங்க. சரிங்களா? அதனால ஒரு ஒரு வாட்டியும் நம்ம அல்லாஹ்வை பத்தி புகழ்ந்துகிட்டே இருக்கணும். எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ்வை புகழக்கூடியவங்களா இருக்கணும், அல்லாஹ்வை பத்தி பேச பேசக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் வந்து அல்லாஹோட பதிவேட்டுல இருந்து எதுவுமே ஆஹ் எ- எதுவுமே தெரியாம இல்லை, சரிங்களா? அல்லாஹோட பதிவேட்டுல எல்லாமே எழுதப்பட்டுருச்சு. ஆஹ் அவன் அறியக்கூடியது அறியா அவன் அறியாதது எதுவுமே இல்லை இங்க, சரிங்களா? ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமிச்சு, ஆஹ் அவர்களுக்கு அப்புறம் சுஹாபாக்கள் அமிச்சு, தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அதுக்கப்புறம் நம்ம வரி வரக உலமாக்கள், ஆலிம்கள், இவங்க எல்லாத்தையும் அமிச்சது யாரு? அல்லாஹ் தான். ஒரு தாயினுடைய ஆஹ் கருப்பையில இருக்கும் போதே ஒரு குழந்தை வந்து ஆலிமாக ஆக வேண்டுமா, அது ஹாஃபிலா ஆகணுமான்னு அல்லாஹ் வந்து தீர்மானிச்சிருவானா, சரிங்களா? அதே மாதிரி ஒரு கணவனும் மனைவியும் எந்த நேரத்துல அவங்களுக்கு நிக்காஹ் நடக்கணும் என்பதையும் அல்லாஹ் வந்து அறியக்கூடியவனா இருக்கான். அவனோட நாட்டம் இல்லாம ஒரு ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்குமா? பிறக்கவே பிறக்காது. அவன் அவன் நாடி இருக்கணும், இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் தான் இந்த குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நாடி இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தை பிறக்கப்படும். அப்படி இல்லை நம்மளால எல்லாமே செய்ய முடியும், மனிதர்கள்னால எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சு செஞ்சா என்னாகும்? அதுல வந்து ஆஹ் நம்மளுடைய நம்மளோட அறியாமை தான் அதுல வெளிப்படுமே தவிர நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, எதையுமே நம்மளால செய்ய முடியாது. நம்மளால இப்ப நிறைய வந்து ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் வந்துருச்சு. நாங்க வந்து உங்க குழந்தைய வந்து இது பண்ணி தரோம், ஆஹ் எங்கனால வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நினை சொல்றாங்க. ஆனா அது கிடையவே கிடையாது. அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அதே மாதிரி ஒருத்தருக்கு செல்வம் கிடைக்குதுன்னா அது அல்லாஹுடைய நாட்டத்தோடு தான். ஒருத்தருக்கு பேரு, புகழ், பெ- எல்லாமே கிடைக்குதுன்னா அது காரணம் யாரு? அல்லாஹ் மட்டும்தான், சரிங்களா? அல்லாஹோட நாட்டம் இல்லாம, அல்லாஹோட வல்லமை இல்லாம, அவன் பார்வை நம்ம மேல படாம எதுவுமே நமக்கு நடக்காது, சரிங்களா? நம்ம எல்லாரும் இங்க ஒன்று கூடியிருக்கோம்னா இங்க அல்லாஹோடைய வார்த்தைகள் பேசப்படுது, அல்லாஹ் நம்ம நினைவு கூர்ந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணமும் அல்லாஹ் தான். அல்லாஹோட நாட்டம் இல்லாம நம்ம இங்க இல்லை, சரிங்களா? எதை கேட்டோமோ அதன்படி ஆஹ், அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.